அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி பார்க்கும் பொழுது பௌர்ணமி தினம் விளங்குகிறதுங்க. இந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது வந்து ஆன்மீக ரீதியாக பார்த்தோன்னா பௌர்ணமி தினத்தன்று இருக்கக்கூடிய விரத வழிபாடுகள் அப்படின்றதுக்கே அதீத பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நிலவு வந்து எவ்வாறு பிரகாசமாக இருக்கிறதோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் மிக பிரகாசமாக இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் விலகி இன்பங்கள் பெருகணும் அப்படின்றவங்க பௌர்ணமி விரதத்தை மேற்கொண்டு வளமாக்குவாங்க. அப்படி சிறப்புமிக்க இந்த பௌர்ணமி தினத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறத 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட ரிஷப ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி தினத்தன்று ஏற்படக்கூடிய நவக்கிரக மாற்றம் 12 ராசிக்காரர்களையும் தாக்கினாலும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இது சிந்தித்து செயலாற்றக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு இருக்க பெற பல வகைகள்லையும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்வாதாரம் சற்று மேன்மையுடன் இருக்குங்க. திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு கை கொடுக்கவும் ஆரம்பிச்சிடும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களில் சிறு சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது ஓரளவுக்கு நற்பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகம் சார்ந்து எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளில் கொஞ்சம் உஷாராக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களில் நல்ல நல்ல மாற்றங்கள் உருவாகலாம். திடீர் மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் திருப்பு முனையை ஏற்படுத்துவதாகவே அமையப்பெறுகிறது. மறைமுக எதிரிகளினுடைய தொல்லைகள் விலகும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து எதெல்லாம் உங்களுக்கு இடையூறாக இருந்ததோ, காரிய தாமதத்தை ஏற்படுத்தியதோ அது எல்லாமே தங்களுக்கு சாதகமாக முடியவும் வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றம் தங்களுடைய வாழ்க்கையில் அந்த பௌர்ணமி நிலவு போல மிகப்பெரிய அளவில் பிரகாசத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அதிலும் இந்த ஆடி மாத பௌர்ணமி அப்படின்னு வரக்கூடிய பட்சத்தில் கடவுளினுடைய பரிபூரண அருளும் தங்களுக்கு இணைந்து கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். அம்மனினுடைய அருளும் பௌர்ணமி திதியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்சத்தில் அனைத்தும் தங்களுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த காலத்தில் இருக்கக்கூடிய இன்னல்களை நீங்கள் தவிர்த்து கொள்ள அம்மன் வழிபாட்டை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வேடிக்கை கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. வீட்டில் சுபகாரிய நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கலாம். புதிய நண்பர்களினுடைய அறிமுகம் கிடைக்கும். அவர்கள் மூலமாக நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். அதே மாதிரி உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு தேவையான சமயத்தில் உதவிகள் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த நேரத்தில் தங்களுடைய ஆரோக்கியத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல நல்ல மாற்றங்கள், அனுகூலமான நிலைகள் அனைத்து விஷயத்துலையும் ஏற்படுறதுனால நிறைய மாற்றங்களில் நீங்கள் நினச்சது நினச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்பும் இந்த நேரத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல்
தோல்வி அடைந்த விஷயங்கள்ல வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. தங்கள் சிந்தனை திறன் வளர்ச்சி பெறும். வேலை வாயிலா விரோதிகள் இருந்தாலும் உங்கள் பக்கம் தர்மம் உயர்ந்து நிற்கும். புதிய பிஸ்னஸ் யோசனைகளை பின்பற்றுவீங்க. குடும்பத்தில் புதிய சேர்க்கைகள், நற்செய்திகள் கிடைக்கப்பெறலாம். பெற்றோர் ஆதரவு கிடைக்கும். பெண்கள் பக்கம் இருந்து சிறந்த ஒத்துழைப்பும் வரும். செலவுகள் அதிகம் இருந்தாலும் அவை பயனுள்ளவை. ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். ஆனாலும் பழைய நோய்கள் அவ்வப்போது தலை தூக்க செய்யலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீங்க. சகோதரர் வகையில் ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. தாயார் ஆதரித்து பேசுவாங்க. வியாபாரத்தில் எதிர்பாராத தன லாபம் இருக்கு. உத்தியோகத்தில் புதிய சலுகைகளும் கிடைக்கும். நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்களின் மனநிலையை உணர்ந்து பேசக்கூடிய பக்குவம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பயணங்களால புத்துணர்ச்சி பெறுவீங்க. புது தொழில் தொடங்குவீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் பாராட்டுவாங்க. நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீங்க. பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீங்க. புண்ணிய தலங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால தீர்வு கிடைக்க பெறுவீங்க. வியாபாரத்துல புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உதவியும் செய்வாங்க. சிந்தனை திறனும் அதிகரிக்கும். குடும்பத்தாரின் ஆதரவை பெருக்கும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீங்க. சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிச்சிடுவீங்க.
வியாபாரிகளுக்கு வியாபாரம் தழைக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவத்தையும் தருவாங்க. புகழ் கௌரவம் அதிகரிக்க செய்யும். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீங்க. உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீங்க. அலுவலகத்தில் மரியாதையும் அதிகரிக்கலாம். புதிய பாதை தெரியக்கூடிய ஒரு காலகட்டம். கடந்த கால இனிய அனுபவங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பாங்க. உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. எதிர்பாராத உதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து போகிறது நல்லது. அரசு விவகாரங்கள்ல அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீங்க. வியாபாரத்துல வேலையாட்களால பிரச்சனை வரத்தான் செய்யும். உத்தியோகத்துல சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியத்தை சாதிப்பீங்க. சொத்து வாங்குறது விற்கிறது லாபகரமாகவே இருக்கும். பயணங்கள் சிறப்பாகவே இருக்கும். வியாபாரத்துல பற்று வரவு உயரலாம். உத்தியோகத்துல தங்களினுடைய ஆலோசனை ஏற்கப்படும். நிறைவான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் சவால்கள் விவாதங்கள்ல வெற்றி பெறுவீங்க. சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவாங்க. வெளிவட்டாரத்துல புது அனுபவம் உண்டாக பெறுவீங்க. வியாபாரத்துல புது யுத்திகளை கையாளுவீங்க.
மனதில் தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்க செய்யும். தங்களுடைய ஆளுமை திறன் சிறப்பாகவே வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாவற்றிலையுமே வெற்றி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல உச்சத்தை தொட போகிறீங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றத்தையும் நீங்க காண போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த காலகட்டம் எல்லா விஷயங்கள்லையுமே உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்களை எதிர்கொள்ள போகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நினச்சது நினச்சபடி நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி தொட்டது துலங்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் விடுத்து இது நாள் வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இழுபறியாக இருந்ததோ, கால தாமதமாகி கொண்டிருந்ததோ, அது எல்லாமே தங்களுக்கு உடனுக்குடன் நடந்து வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பொருளாதார நிலை மேம்பட்டு காணப்படும். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் அதிக அக்கறையை செலுத்துவீங்க. பொதுநல காரியங்களில் ஆர்வம் அதிகரிக்கலாம். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு நல்ல இடத்துல சம்பந்தம் கைகூடும். குழந்தை இல்லாதோருக்கு மழலை செல்வம் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்தில் குதூகலம் நிறையுங்க. உபய ராசியில பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கிரகங்கள் சஞ்சரிக்கிறதுனால மகிழ்ச்சி தரக்கூடிய பயணங்களை நீங்கள் மேற்கொள்வீங்க. அதன் மூலமாக வருமானமும் பெருக ஆரம்பிக்கும். தங்களுடைய செயல்களை நேர்மையான பாதையில செவ்வனே செய்து முடித்து அனைவரினுடைய பாராட்டுகளையும் பெறுவீங்க. பங்குச்சந்தை முதலீடு போன்ற இனங்கள் மூலமா திடீர் பண வரவு இருக்குங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கலாம். குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க.
தர்ம காரியங்களுக்கு செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. நல்ல குருநாதரிடம் தீட்சை பெறக்கூடிய வாய்ப்பும் பாக்கியமும் தங்களுக்கு உண்டாக பெறக்கூடிய வகையில் இருக்கிறது. உடல் நலனை பொறுத்த வரைக்கும் பலருக்கும் சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள முடியாமல் பணிகள் கசக்கி பிழியக்கூடும். இதனால் உடல்ல அவ்வப்போது சோர்வு உண்டாகலாம். போட்டிகளை சமாளித்தும் விடுவீங்க. கடுமையான காரியங்களையும் குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிச்சிடுவீங்க. தங்களினுடைய உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்குங்க. புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி பெறுவீங்க. தங்களுடைய நடையில மிடுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வப்போது சிறு உடல் உபாதைகள் தோன்றி மறையும். வசிக்கக்கூடிய வீட்டை பழுது பார்ப்பதற்கு சிறிது செலவு செய்யவும் நேரிடலாம். மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் அவற்றை சாதுரியமாக சமாளிக்க தங்களுக்கு கிரகங்கள் உதவி செய்யும். சிலர் புதிய இல்லங்களுக்கு மாற்றமும் அடைவாங்க.